ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வந்து பக்கத்து வீட்டு பாப்பா, அவளும் எனக்கு கொஞ்சம் வீடியோவில் காட்டுன்னு சொன்னால் அதுக்காண்டி நான் வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2-3 பேர் கமெண்ட் ஒரு 2-3 நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். நான் வீடியோவில் சொல்லலான்னு சொல்லி தான் ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறேன். எனக்கு என்ன அவ்வளோ திமிராக ஆகிடுச்சு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கும். அப்படி என்கிட்ட என்ன நீங்கள் திமிராக பார்க்குறீங்க எனக்கு தெரியல. நான் என்ன திமிராக பேசுகிறேன்னு திமிராக நடந்துக்கிறேன். என்னோடய கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணி சொல்லி வீடியோ போடுறேன், அவ்வளோதான். அதுக்கு என்னமே சொல்கிறீங்க திமிராக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது என்னோடய தப்பு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபோனை மாற்று, ஃபோன் நல்லா இல்லை, வீடியோ பார்க்கவே சலிக்கலை, ஒரு மாதிரி புகை அடித்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இப்போ என்கிட்ட பணம் இல்லை, நான் என்னால் இப்போ ஃபோனை மாற்ற முடியாது. வீட்டுக்காரர் வந்தால் தான் புது ஃபோன் வாங்க முடியும். அதுக்காண்டி நான் கஷ்டப்படுறத பார்த்து 2-3 பேர் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அவங்களாம் நான் யாரும் தப்பு சொல்ல மாட்டேன், இவங்களும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். என்னோட நல்லதுக்காண்டி இவங்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உன் மூஞ்சிலாம் பார்த்தா பாவம் பார்க்குற கூட தோணாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் யார்ட்டையும் போய் கேட்கவே இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு இது பண்ணுங்கள், அது பண்ண, யார்ட்டையுமே எதுவுமே கேட்கவே இல்லை. என்னோடய கஷ்டத்தை பார்த்து ஹெல்ப் பண்ணுறவங்கள்ட்ட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அவங்க எனக்கு இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி தேவையில்லாமல் யாரும் பேச தேவையில்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு என்ன இதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வந்ததை நீங்கள் மட்டும் கமெண்ட் மட்டும் விட்டு போயிடாதீங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலையிலே இன்றைக்கி வந்து எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி போல், 5 மணிக்கு போல் இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திட்டோம். நாங்கள் எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சி பாப்பா கூட கொஞ்சம் டைம் விளாண்டுட்டு இருந்தோம். மாமியார் குளிக்க போயிட்டாங்க. குளிச்சுட்டு அவங்க பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நான் வாசல் எல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பாப்பா எந்திரிச்சிட்டான்னு மாமியார் கூப்பிட்டாங்க. விளாண்டா எந்திரிச்சு விளாண்டதுக்கப்புறம் திரும்பி தூங்கிட்டேன். மாமியார் கூப்பிட்டாங்க, பாப்பா எந்திரிச்சிட்டா போய் தூக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் பாப்பாவை தூக்கி கொஞ்சம் டைம் விளாண்டுட்டு இருந்தேன், முட்டி போட்டு அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு. அப்புறம் நான் தூக்கி மாமியார்கிட்ட கொடுத்துட்டு சரி வாசலாம் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் சாணம் கரைச்சி மட்டும் தான் போட்டு வச்சுருந்தேன். சரி வாசக்கோட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசக்கோட்டை வெளில எழுந்திரிச்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவை நான் மாமியார்கிட்ட விட்டுட்டு மாமியாருமே பூஜை பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வாசல் கூட்டணுமே. சரி வாங்க நம்ம போயிட்டு வாசல் கூட்டிடலாம், பாப்பா உள்ளதாக இருக்கா பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வாசல் கூட்டணும். வாசலாம் ஒரு வழியாக கூட்டி முடிச்சாச்சு. இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு நான் வந்து ஆடு ஓட்டிகிட்டு போனாங்க. மாமியார் தண்ணி அங்கேயே வச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு போக மறந்துட்டாங்க. அதனால் போய் தண்ணி கொடுக்க தான் நான் மாமியாருக்கு போகிறோம். சரி வாங்க போய் தண்ணி கொடுத்துட்டு நான் வரத்துக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். வந்து நான் வர சமைக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் சமைக்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். காய்கறி எல்லாமே போட்டு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கேரட்டு, சுண்டைக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை எல்லாமே போட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி மட்டும் தான் பண்ண போகிறோம். சரி வாங்க, நான் தண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன் மாமியாருக்கு. வாங்க நம்ம எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பிரியாணி பார்க்கலாம். பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 3 வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இவ்வளோ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அம்மியில் தான் அரைச்சேன். அதுக்கப்புறம் இது வந்து கொண்டை கடலைன்னு சொல்லுவாங்க, சுண்டல் அந்த கடலைன்னு சொல்லுவாங்க. அந்த கடலை தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக மீல் மேக்கருமே சேர்த்தே நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4-5 தக்காளி போல் கட் பண்ணி அது கூட பச்சை மிளகாவும் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேரட்டு உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து பக்கத்து வீட்டு பையன் எடுத்துகிட்டு இருந்தான். பாப்பா ஒத்த கையில் நான் பிடிச்சிட்டு இருந்தான், அழுதுகிட்டு இருந்தாள். அதனால் வீடியோ வர்றா தம்பி அப்படின்னு சொல்கிறான். அவன் ஷார்ட் வீடியோக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டான். அப்புறம் என்ன பண்ணுறது, இது டெலிட் பண்ணிட்டு திரும்பி நம்ம இது பண்ண முடியாது. நான் எடிட் பண்ணக்குள்ள தான் அந்த வீடியோ இதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ரேஷன் அரிசினால பண்ண போகிறோம். ரேஷன் அரிசினால 3 டைம் நான் கழுவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைம் நான் ஊற வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை பற்ற வச்சு சமையல் வேலை பார்க்கணும். பாப்பா வர நான் கையில் வச்சுருக்கேன். மாமனார் வெளில போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் தான் பாப்பாவை நான் கொடுத்துட்டு சமையல் ஆரம்பிக்கணும். மாமனார் வந்துட்டார். நான் பாப்பா மாமனார்கிட்ட கொடுத்துட்டு அவர் தூக்கி வச்சிட்ருக்காரு. இப்போ நம்ம சமைக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வடை சட்டி வச்சுட்டு வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. வடை சட்டியில் ஒரு பாத்திரம், நம்ம எப்பவுமே நார்மலாக பிரியாணி செய்வோம்ல அந்த பாத்திரம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே சேர்த்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பொரியிற வரைக்கும் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிக்கன் பண்ணலாம் தான் நினச்சோமே. மாமனார் வந்து அவருக்கு வயிறு வலி கொஞ்சம், வயிறு லூஸ் மோஷன் போகிறதுனால சிக்கன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் சிக்கன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்று நம்ம சிக்கன் சாப்பிட்டோம். மாமனார் நேற்று சாப்பிட்டதுக்கு அது சரியில்லை போல அவருக்கு, அதனால் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு சிக்கனு. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அந்த வெங்காயத்துக்கு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வதக்கிட்டேன் பாருங்கள். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்குது, ஒரு மாதிரி கண்ணாடி பதம் நல்லா வருதும். அதுக்கப்புறமா இது பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த கடலை எதுக்கு மிஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கம்பெனியில் வேலை பார்க்கக்குள்ள நாங்கள் ஷிஃப்ட்டுக்கு போகல எங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. கடலை அந்த மாதிரிலாம் போட்டு நல்லாயிருக்குமே செஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஆனால் அவங்க வெள்ளை கடலை போடுவாங்க, நான் கருப்பு கலர் போட்டிருக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். அந்த கொண்டக்கடலை சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நைட் ஷிஃப்ட் கொடுப்பாங்க. நான் எங்களுக்கு வந்து லீவாக இருந்தாலுமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் விட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தெரியாமலாம் நாங்கள் ரூமுக்கு சாப்பாடு அலோடு இல்லை இருந்தாலும் நாங்கள் அப்படி இப்படின்னு வச்சு சாப்பிடுவோம். ஒரு ஜாலியாக இருக்கும். அது எல்லாமே நான் இப்போ நான் மிஸ் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த தக்காளியுமே அது கூட நான் போட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள். நான் ஆல்ரெடி வெங்காயம் வதக்குள்ள கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி வதக்குள்ளேயும் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிப்ஸ் வந்து எனக்கு எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாலே.
வெங்காயம் வதக்குள்ள கொஞ்சமாக உப்பு போட்டுக்க, தக்காளி வதக்குள்ள உப்பு போட்டுக்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி நல்ல ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன், நல்லா தான் இருக்குது. என்னோடய அக்கா சொல்லி கொடுத்தது இது. சாப்பாடு எங்கள் அக்கா சொல்லி கொடுக்கல, அந்த இதை மட்டும் அந்த உப்பு போடுறதை மட்டும் அக்கா சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா நான் சேர்க்கறதுக்கப்புறம் நான் மசாலா சேர்க்கணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்த கேரட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டு அது கூட பீன்ஸு சேர்ப்பாங்க. நேற்று மார்க்கெட் போயிருந்தோமா, நேற்று பீன்ஸு கிடைக்கல. நம்ம ஊர் வந்து வில்லேஜ் மார்க்கெட்டு தான், ரொம்ப சின்ன மார்க்கெட்டு தான். அங்கே என்னென்ன நம்ம எதிர்பார்க்குற மாதிரி காய்கறிலாம் இருக்காது அங்கே. எங்கள் சீசனுக்கு தகுந்த மாதிரி தான். நம்ம தமிழ்நாட்டில் எல்லா நேரத்துலையும் எல்லா காய்கறி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடைக்காது ஒடிசாவில். நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே வந்து காய்கறி எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த சுண்டல் மீல் மேக்கர் நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். நான் மசாலா எதுவுமே நான் சேர்க்கல. இதுக்கு என்னென்ன மசாலா நான் சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா கொஞ்சமாக, சிக்கன் மசாலா கொஞ்சமாக, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், தனியாத்தூள், இதெல்லாமே நான் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம தட்டு போட்டு அந்த மசாலா எல்லாம் காய்கறி கூட சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 5 நிமிஷம் இது பண்ணி விட்டேன் பாருங்கள். மசாலா எல்லாமே இது பண்ணி எப்படி காய் கொஞ்சம் நல்லா மசாலாக்குள்ளே இறங்கி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டான இதுதான். எங்கள் வீட்டில் யாருமே காரம் சாப்பிட மாட்டாங்க. என்னோடய வீட்டுக்காரருமே அதிகமாக காரம் விரும்பி சாப்பிட மாட்டார். அது ஏன்னே தெரில, இங்கே அதிகமாக காரம் விரும்பி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சிக்கன்னா என் வீட்டுக்காரர் கொஞ்சம் அதிகமாக காரம் யூஸ் பண்ணி சாப்பிடுவார். மற்றபடி நார்மலாக அவர் காரம்லாம் சாப்பிட மாட்டார். மாமனாரும் அதிகமாக காரம் சாப்பிட மாட்டார். அதுக்கப்புறமா அது காய்கறி எல்லாம் மசாலா கூட இறங்குனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்த அரிசியுமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். நாங்கள் 3 பேர் தான் நைட்டுக்கு சாப்பிட போகிறோம். அதனால் நான் வந்து ஒரே ஒரு கிளாஸ், ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் மட்டும்தான் அரிசி எடுத்தோம். ரொம்ப குட்டி கிளாஸாக இருக்குது. ஊற வச்சாலும் உங்களுக்கு நிறையா இருக்க மாதிரி தெரியும். நாங்கள் 3 பேர் மட்டும்தானேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் அரிசி போட்டு சாப்பாடுக்குள்ளே கிளறி விட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். இது கூட வந்து நம்ம உப்பு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். உப்பு நிறையா சேர்த்து நம்ம மூடி வைக்கணும். நல்லா கிளறி விட்டுக்க நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? உப்பும் சேர்த்தாச்சு. நான் உப்பு சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு நான் தண்ணியுமே ஊற்றிட்டேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ரேஷன் அரிசியாக வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் பிரியாணி அரிசி இருந்தால் ஒன்றும் இல்லை, சீக்கிரமாக இதாகிடும். இது ரேஷன் அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வச்சு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கிளறி விட்டுட்டு இருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அடிலாம் பிடிக்கவே இல்லை. நான் டால்டா நெய் எதுவுமே நான் ஊற்றவே இல்லைல்ல. அடி பிடிச்சிருந்தா ஒரு பயமாக இருந்துச்சு. நான் அடிலாம் நல்லா எதுவுமே பிடிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் இது பண்ண போகிறோம்.
கீழே வந்து விறகு மட்டும் ஒரு 2-3 விறகு, ஒரு 4-5 விறகு எரிஞ்சிட்ருக்கு. அதில் 2 விறகு மட்டும் வச்சுட்டு மற்ற விறகுலாம் எடுத்துட்டு இதில் தட்டு போட்டு மூடி நான் வந்து தண்ணி வச்சு மேலே தம் வைக்க போகிறேன். அப்படி இருந்தால் முன்னாடி நான் தக்காளி சாதம் பண்ணியிருந்தப்ப எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வந்துருமே. அதுக்காண்டி இந்த தட்டு வந்து சரியில்லை, இந்த தட்டில் வச்சு தம் வைக்க முடியாது. நான் போய் வேறு தட்டு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா அது கொஞ்சம் டிசைன் மாதிரி இருக்கிறதுனால தண்ணி வந்து ஒத்த சைடில் போக வருது, ஒத்த சைடில் வராது. அதனால் அந்த தட்டை எடுத்துகிட்டு இன்னொரு தட்டு தான் நான் போய் எடுத்துகிட்டு வரணும். தட்டு நம்ம தூக்கி எட்டை எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட் நம்ம அனலை கம்மி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டை மட்டும் வச்சுட்டு இன்னொரு கட்டையை தூக்கி நான் எட்ட வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் தட்டு நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு எதுக்குமே எல்லாமே நான் சேஞ்ச் நார்மல் நெருப்பே இல்லை அந்த அளவுக்கு இது பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எல்லாம் சமமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் எடுத்து தண்ணி எதுவுமே இல்லை, குழையவும் இல்லை, நார்மலாக இருக்குது சாப்பாடு. இதுக்கப்புறமா நான் எடுத்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியது. ஆவி எப்படி பறக்குது பாருங்கள். இப்போ நம்ம இறக்கி வச்செல்லாம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் கொத்தமல்லி போடணும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சீக்கிரமாகவே சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறோம். மாமனாருக்கு வந்து கொஞ்சம் பசிக்குதுன்னு சொல்லியிருந்தார். காலையிலேருந்து அவர் எதுவுமே சாப்பிடலை. அதனால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறோம். சரி வாங்க நம்ம சாப்பிடக்குள்ள உங்கள்கிட்ட காமிக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஒரு வழியாக. சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. பாப்பா அழுதுகிட்டு இருந்தா, மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் சாப்பிடக்குள்ள மாமனார், மாமனார் சாப்பிடக்குள்ள நானும் மாமியார், அந்த மாதிரி மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டனால வீடியோ எடுக்க முடியல. சாப்பாடு மாமனார் மாமியார் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அம்மா கிட்ட கொஞ்சம் டைம் நான் பேசிக்கிட்டு இருந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரே மாதிரி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்ததுக்கப்புறம் வீட்டுக்காரர் பேசிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட பேசி நைட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியாக போணுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா எழுந்திரிச்சிட்டு அவளுக்கு நான் பால் கொடுத்ததுக்கப்புறம் தூங்க வச்சுட்டு நாங்களுமே தூங்கிட்டோம். நைட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். அப்புறம் வர கரண்ட்டு போயிடுச்சு. வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.